ஹாய் நண்பா, நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற மலையில் ஏறி போய் பார்க்கலாமா என்ன இருக்குன்னு. நான் ஒருத்தனே இந்த மலை மேலே ஏற போகிறதில்ல, ஏன்னா டயர்டாயிருவோம், பேச்சு துணைக்கும் ஆள் இருக்க மாட்டாங்க. அதனால நானும் சிவாவும் அன்புராஜும் மூணு பேரும் சேர்ந்து தான் அந்த மலை ஏற போகிறோம். அப்போ தான் கொஞ்சம் த்ரில்லிங்காகவும் கொஞ்சம் ஆர்வமாகவும் இருக்கும் நண்பா. மலை ஏறுறப்ப நடுவில் சோர்வு அடைஞ்சிட்டாலோ இல்லை நம்மளை உற்சாகப்படுத்தவோ யாரும் இல்லாமல் போயிடும். அதனால தான் நண்பா மூணு பேருமே கிளம்பியாச்சு மலை ஏறுறதுக்காக. இன்னும் பாதி மலை கூட ஏறல, அதுக்குள்ளே வியூ சூப்பராக தெரியுது. அதுவும் இல்லாமல் டயர்ட் ஆகிட்டோம் நண்பா. நீங்கள் அன்புராஜு சிவாவும் என்னை ஒரு மாதிரி பார்க்குறாங்க. முன்ன பின்ன நான் இந்த வழியில் நான் போனதும் இல்லை, இப்படி மலை ஏறினதும் இல்லை நண்பா. அதனால நம்மளை கைட் பண்ணுறதுக்காக சிவாவும் அன்புராஜும் தான் நம்மளை கூப்பிட்டு போயிட்டுருக்காங்க. ஒவ்வொரு காலடியும் பார்த்து பார்த்து வைக்க வேண்டியதாக இருக்குது. நாங்கள் மூணு பேருமே விறுவிறு விறுன்னு பாதி மலை வரைக்கும் வேகமாக வந்துட்டோம். இதுக்கு மேலே கொஞ்சம் வழி செங்குத்தாக இருக்குது, அதனால் ஏறுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது நண்பா. அதுவும் இல்லாமல் பாறைகள் மேலே கால் வச்சிட்டா கொஞ்சம் ஸ்லிப் ஆயிடுது. இப்போ தான் கொஞ்சம் பயணமே த்ரில்லிங்காக ஆரம்பிச்சிருக்கு நண்பா. இப்போ நம்ம அடிப்பகுதி தாண்டி நடுப்பகுதி தாண்டி இப்போ மேல் பகுதி சமமான பூமிக்கிட்ட வந்துட்டோம். அதுக்குள்ளே சிவாவோட பேண்ட்டில் மாட்டிக்கிச்சு நிறையா குச்சிக்க. ரொம்ப இடுக்கு முடுக்கான வழி தான் நண்பா. நம்மளோட நண்பா நண்பிஸ்க்கு நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற மலையை காட்டியே ஆகணும்னு சொல்லிட்டு நாங்கள் மூணு பேரும் தியாகம் பண்ணிகிட்ருக்கோம். பாவம் அன்புராஜ் காலெல்லாம் கிழிச்சிருச்சு பேண்ட்டு போடாதனால. ரெண்டு பேரும் ஏதோ பிளான் போட்டாங்க போல், ரெண்டு பேரும் தனித்தனி வழியில் போயிட்டுருக்காங்க நண்பா. ஆனால் இந்த இடத்துல மூணு வழி இருக்குது. மூணாவதாக தெரிகிற வழியை என்னைய போக சொன்னாங்க. நம்ம போவோமா, நமக்கு தான் இந்த ஏரியாவே புதுசு, வழியும் புதுசு. அதனால நான் அன்புராஜுக்கு முன்னாடியே போயிட்டேன்.
மூணு மணி ஆயிடுச்சு.
கடைசியாக எல்லா வழியுமே ஒரே இடத்துல தான் ஜாயிண்ட் ஆகுது. சிவா நமக்கு முன்னாடியே போயிட்டான். சிவாவுக்கு பின்னாடி நம்ம அன்புராஜும் அதுக்கு பின்னாடி நானும் போயிட்டுருக்கேன் நண்பா. நம்மளோட அன்புராஜ் திருப்பி வர்றதுக்காக குச்செல்லாம் உடச்சி உடச்சி வச்சுருக்காரு. ஏன்னா வழி மாறி போயிடுவேன்னு சொல்லிட்டு. எவ்வளோ அறிவு பாருங்கள் நம்ம அன்புராஜுக்கு. நாங்கள் மூணு பேரும் இந்த உச்சிக்கு வர்றதுக்குள்ளே சரியான டயர்ட் ஆகிட்டோம். ஏன்னா வெயில் வேறு சரியாக கொளுத்துது. வெயில்லையே நாங்கள் நடந்து போயிட்டுருக்கோம் இப்போ அந்த மலை உச்சிக்கு. கொஞ்சம் கால் ஸ்லிப் ஆனாலும் அவ்வளோதான் நண்பா. ஐயோ அப்பா.
பாப்பா கூட இருந்தாலும் நானா இது மேலே ஏறணும். இது மேலே ஏறணும்.
ஐயோ,
நம்மளோட நண்பர் அன்புக்கு முடியவே இல்லை நண்பா, அந்த அளவுக்கு வெயில். அது மட்டுமா இந்த செங்குத்தான மலையில் ஏறுறதும் கஷ்டமாக தான் இருக்குது.
இந்த நேரத்துல நம்ம பண்ண வேண்டியது ஒண்ணே ஒண்ணுதான், சூத்த மூணு காலை பிடிச்சிட்டு ஏறி போயிட்டே இருக்கணும். என்னால முடியும். டக்கு டக்கு டக்குன்னு ஏறி பழனி படிக்கட்டு ஏறுற மாதிரி சரி சரின்னு ஏறி இருக்க. இந்த நேரத்துல குடிக்காதவங்க நினைச்சு யாருன்னா ஏறிடலாம். சரி, நம்ம ஒரு வியூ கூட வந்தோம்.
தூரம் போலாமா?
ஆயிடுச்சு. வாங்க, திருட்டுத்தனமா மேலே கல்குவாரில் என்ன பண்றாங்கன்னு பார்க்கலாம்.
இப்போ போட்டோ இல்லை.
ஓட்டோ கடை கவர்மெண்ட்டா
பைத்தியக்காரன் நீ ஒன்று போகிறது வீடியோ எடுக்கிறாங்க.
இதே மாதிரி தான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி நாகமரைக்கு நாங்கள் மூணு பேரும் வெயிலே நடந்து போனோம்.
இப்போ போட்டோ இல்லை.
இந்த நாகமரைக்கு தான். நீங்கள் இன்னும் அந்த வீடியோ பார்க்கலையா? கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, பார்த்து என்ஜாய் பண்ணுங்களா.
வியூ பாருங்க.
ஏய் ப்ரிகாஷன் சொல்லுங்க, நீங்களாம் அந்த மாதிரி வந்துடாதீங்கன்னு.
அது இது பண்ணு தெரியுதா? முடிச்சதும் வேலையை முடிச்சதும் நாகமாரிக்கு போறோம் குளிக்க. ஓகே,
ஆனா இங்க இருந்தா தெரியுது பாரு வியூ. ஐய், நாகமாரி கனெக்ட் பண்ணி என்ன
டக்ளஸ் படிச்ச காலேஜ் தெரியுதா? அதுதான் காலேஜ். நல்லா ஜூம் பண்ணிக்கோங்க. இதுதான் அம்மா பூங்கா, இதான் எங்க பாட்டி இருந்த பூங்கா. ஏறி வரணும் மாப்பிள்ளைங்களா, சூத்து சூத்தெல்லாம் அடிச்சு சுண்ணாம்பு தடவிடுறாங்க.
இப்படி எகிரி குச்சி போயிருக்கோம் நானு.
நாகமரில வந்து எப்படி நான் மீட் பண்ணி காட்டுறியா?
நான் என்ன வீடியோ போட்டோ
இந்தா இப்போ தான் ஃபோட்டோ எடுக்க போகிறேன் சிவா, வந்து நின்னுங்க, போஸ் கொடுங்க.
மேலே ஏறி ஆமா
நம்ம ஐயோ, நம்ம வந்ததே இதுல தான் வந்தோமா?
ஒரு ஆறு
ஏய், கொஞ்சம் சீக்கிரம் போயிருக்கா வண்டிக்கு வீதி நிறுத்தினாங்கன்னா அப்புறம் தான் நம்மள குனிஞ்சு குனிஞ்சு ஓடுங்க, பின்னாடி சூத்தடிங்க. உங்களால முடியாது எது இல்ல. போ போ போ, ரிஸ்க் எடுத்து ஓடு.
பேர் கிரில்ஸ்
துரத்துறாங்க, பின்னாடி துரத்துறாங்க, ஓடுங்க ஓடுங்க, நிக்காம ஓடிருங்க. நின்னுட்டீங்கன்னா ஓடு போலாம், ஓடி ஓடி போங்க, ஓடி ஓடி.
யானைடா, யானை வந்திருக்குதுடா.
என்ன ஒரு புட்டை கழுத இந்த புட்டையை நம்ம சமைச்சு சாப்பிட்டா டேஸ்ட் கொஞ்சம் வெறித்தனமா இருக்கும்.
இங்கெல்லாம் பாரு.
அதுல முட்டையை வேற போட்டு சாப்பிட்டா இன்னும் நல்லா இருக்கும். யானையோட காலட்சங்கள் இங்க ரொம்ப அதிகமா இருக்கு. இதனால நைட்டு நம்ம இங்க தங்க முடியாது. சாணியை பார்த்தா இப்ப போட்டு போன சாணி மாதிரி தான் இருக்கு. வாங்க போலாம், நிக்காம ஓடணும். நம்ம டீம் ஒரு கை தான், ஓடிக்கிட்டே இருக்கணும். மழை கீழே தான் ஏறி ஓடுறது தான் நம்ம வேலையே.
இப்போ நம்ம ரிஸ்கியான ஏரியாவில் தான் போயிட்டுருக்கோம். நீங்களாம் இந்த மாதிரி ரிஸ்க் எடுக்க வேண்டாம். ஏன்னா நாங்கள் சும்மா விளையாட்டுக்காக தான் இந்த வந்தது.
ஏன்னா இறக்குல ஒரு வழியில போனா இறக்குல சாதாரணமா வழி போகுது.
லாஸ்டா உப்பிக்கே வந்துட்டோம்.
ஆமா ஒரு சுத்தி
போச்சு.
இப்படியா போகணும்.
டேய், தெளிவா தெரியுதுடா அங்க.
ஆமாம் நண்பா, இங்கேருந்து பார்க்க தெளிவாக தெரியுது. எப்படியோ உச்சி மலையிலேருந்து இப்போ நடுமலை வரைக்கும் ஓடி வந்தாச்சு. எல்லோரும் டயர்ட் ஆகிட்டாங்க. அங்கேயும் இங்கேயும் உட்காந்துட்ருக்கோம் நண்பா.
மலை இறங்க வேண்டியது இருக்கு.
பாவம் நம்ம அன்புராஜுக்கு முடியல போல்.
இந்த வேகத்துல போய் வேலையை முடிச்சிடறோம். திட்டே இருக்க கூடாது. என்னன்ற உங்களுக்கு தேவை வேலை அவ்வளவுதானே. அப்படி நீ தான் கரெக்டாக பேசணும். பேசணும்.
அங்கே நானே வெடிச்சேன்.
இருக்கும்போது சிலிண்டர் வெடிக்கல, குக்கர் வெடிச்சிருச்சு.
குக்கர் வெடிச்சிருச்சு.
ஐயோ,
My God, ஆ வந்துட்டோம், ரீச் ஆயிட்டோம்.
அம்மா.
அவர் வீட்டு அவர் வீடு.
எங்கடா எங்கடா?
இப்படி இப்படி லைட்டு போ, லெஃப்ட் போ. ஒரு வேளை ஏன் தெரியுமா ஃபேஸ் காமிக்கிறதுல, ஒரு வேளை உன் சேனல் ஹிட் ஆயிருச்சுன்னா அப்புறம் நானும் அதில் ஹிட் ஆயிருவேன்ல, அதனால.
எப்படியோ நாங்கள் மூணு பேரும் மலை உச்சிக்கு போயிட்டு அங்கே என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு திருப்பி வந்தாச்சு நண்பா, எந்த ஆபத்தும் இல்லாமல். அங்கே ஒன்றும் ரசிக்கிற மாதிரிலாம் எந்த இதுவும் இல்லை. மேலேருந்து பார்க்குறப்ப ஒரு வியூ தெரியும்ல, அதை தனியாக ஒரு வீடியோவில் பார்க்கலாம் நண்பா.